Hi friends, welcome to TS Jewellery. School, college, ஆஃபீஸ்னு ரெகுலராக போட்டுக்கிற மாதிரி அழகழகான ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் நாம் பார்த்துட்டு இருக்கிறது அவ்வளோ ஹாட் சேலு கோல்டு டிசைனில் வர ஏடி பெண்டன்ட் வித் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது, ruby with white and full ஒயிட்னு. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா இந்த செட்டுக்கு ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அழகான டிசைனு. இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் அதே செயின் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு டிசைனில் வர ஏடி பெண்டன்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே டைமண்ட் டிசைனில் வர்ற மாதிரியான அழகான ஐம்பொன் பெண்டன்ட்டு. கீழே குட்டியாக ரெண்டு ஹேங்கிங் ஆடுது. அதுலேயுமே வரி வரியாக டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகான செயின் வந்து 18 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் பண்ணி நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். கழுத்துலேருந்து கொஞ்சம் கீழே இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குர்தீஸு இல்லை சாரீஸு எல்லா ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Full ruby, full green, ruby with white, ruby க்ரீன்னு colours அவைலபிளாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கலர் ஃபினிஷிங், கட்டிங் எல்லாமே அழகாக இருக்கும். 450 free shipping online pay பண்ணால். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 25 ரூபா பே பண்ணலாம். வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஃபுல் ரூபி கல்லு, நடுவில் ஒயிட் கல் வச்ச மாதிரி இருக்குது இந்த செட்டு. உங்களுக்கு அந்த டாலரோட பெண்டன்ட் மட்டும் கலர் கலராக வரும். இதுக்கு மேட்சிங் இயரிங் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிரேஸ்லெட்டு, அது இல்லாமல் ரிங்குன்னு எல்லாமே மேட்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இதில் ஷார்ட் செயின் வித் பெண்டன்ட் மட்டும் காட்டியிருக்கேன். ரூபி வித் ஒயிட்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒயிட் கல் கொடுத்துட்டு நடுவில் ஒரே ஒரு ரூபி கல் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கும். 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுமே செம்ம ஹாட் சேல்னு சொல்லலாம். ஏடியில் வந்து உங்களுக்கு பியூர் ஏடி கல், கீழே பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மயில் டிசைனு, நடுவில் நல்ல ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அதே சேம் பெண்டன்ட்டுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு இயரிங்குமே கொடுத்துருக்காங்க. 550 free shipping with pearl chain கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இதை அட்டிகையாகவும் மாற்றி போட்டுக்கலாம். உங்களுக்கு அட்டிகை செயினுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த செட்டு அவ்வளோ ஹாட் சேலு. நீங்கள் மார்க்கெட்டில் ரேட் செக் பண்ணிக்கோங்க. நம்மளோடது ஹோல்சேல் ப்ரைஸுங்க. வெறும் 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த லக்ஷ்மி காயின் வித் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். கழுத்தில் போட்டிருக்கும் போது அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். 250 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஹார்டின் ஷேப்பில் வர்ற மாதிரியான டிசைனு. இதுலேயுமே சைடில் கல் கொடுத்துருக்காங்க. பியூர் ஏடி கல் கொடுத்துருக்காங்க. அதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்க்குறது ரூபி வித் ஒயிட்டு. ரேட் பார்த்தீங்கன்னா 350 ஃப்ரீ ஷிப்பிங்.
செயின் பார்த்தீங்கன்னா இதுவுமே கோல்டு டிசைன் செயின் தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைனில் வர்ற மாதிரி இருக்கும். அங்கங்கே லைட்டாக ஒரு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. அது பார்க்கறக்கு அழகாக இருக்கும். நம்ம கழுத்தோட ரெகுலராக போட்டே இருக்கலாம். இது எல்லாமே ரெகுலர் வேர் செயின் தான். இப்போ பார்க்குற ஹார்ட்டின் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி கல் ஒரு ஒன் சைடாக கொடுத்துருக்காங்க. கீழே ரெண்டு ஹேங்கிங் தொங்குற மாதிரி அழகான டிசைனு. 350ங்கிறது கூட ஒர்த்தான ரேட்டு தான். சாதாரணமாக ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் 350 ப்ளஸ் ஷிப்பிங்னு போட்டுட்டு 80 ருபீஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ணுவாங்க கொரியர் சார்ஜு. நாம் ஃப்ரீ ஷிப்பிங்கே கொடுத்துட்ருக்கோம். 350 free shipping online pay பண்ணிங்கன்னா. கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னா கூட ஒரு 20 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்கும். ஹார்டின் ஷேப் பெண்டன்ட்லேயே வந்து உங்களுக்கு செயினில் பால் கொடுத்துட்ருக்கிற மாதிரி அழகான டிசைனு. இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒரு க்யூட்டான பெண்டன்ட்டு. நல்லா ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு பெரிய சைஸ் கெம்பு ஸ்டோனு. சுற்றி வரமே உங்களுக்கு ஒயிட் கலர் கலர் கொடுத்துருக்காங்க கல். செயின் பார்த்தீங்கன்னா ஒரு 18 இன்ச்சஸ் செயின் வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே 350 மட்டும்தான். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.